அவர்கள் பின்வருமாறு கூறுவார்கள்: எங்கள் இறைவா, இவர்கள் எங்களுடன் தான் நோன்பு நோற்றார்கள், தொழுதார்கள், ஹஜ் செய்தார்கள். எனவே இவர்களை நீ நரகத்திலிருந்து விடுதலை செய்வாயாக என்று கூறுவார்கள். அப்போது அவர்களிடம், நீங்கள் சென்று உங்களுக்கு தெரிந்தவர்களை நரகத்திலிருந்து வெளியேற்றுங்கள் என்று கூறப்படும். மேலும் நரகத்தில் உள்ள அவர்களை இவர்கள் அடையாளம் காண்பதற்கு வசதியாக அவர்களது உடலை தீண்டக்கூடாதென நரகத்திற்கு தடை விதிக்கப்படும். உடனே அவர்கள் நரகத்திற்கு சென்று ஏராளமான மக்களை வெளியே கொண்டு வருவார்கள். அப்போது நரகத்தில் இருந்த அவர்களில் சிலருடைய கணைக்கால்களில் பாதி வரையும் இன்னும் சிலருடைய முழங்கால்கள் வரையும் நரக நெருப்பு தீண்டியிருக்கும். பிறகு, இறைவா, நீ யாரை வெளியேற்றுமாறு கூறினாயோ அவர்களில் ஒருவர் கூட நரகத்தில்